ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கர்ப்ப காலத்தில் நமக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற காசு வந்து எப்படி கொடுக்குறாங்க, ஸோ யாரை நம்ம போய் பார்க்கணும், எத்தனை மாதத்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமுற்றிருக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை போடுவாங்க. கவர்மெண்ட் ஜிஹெச்லேயோ இல்லை அங்கன்வாடி மையத்துலேயோ ஒவ்வொரு தெருவுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வில்லேஜ் வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அங்கன்வாடி மட்டும்தான் இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஊர் இருக்குது, சின்ன சின்ன ஊராக இருந்தது அப்படின்னா ஸோ அவங்க எல்லாமே பார்ப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ நகர்ப்புறத்துலையெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரு தெருவுக்கும் ஒரு அங்கன்வாடி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு மூணு தெரு நாலு தெரு ஜாயின் பண்ணி ஸோ அந்த தெருவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்படி பார்க்கும்போது நம்ம தெருவுக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் ஒரு வார்டு என்ன அப்படின்னலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ வார்டு என்ன பிரிச்சிருக்கும் போது அந்த அங்கன்வாடி மையத்தில் போய் பாருங்கள். அதுக்கடுத்து இல்லை அப்படின்னா ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்லையும் நீங்கள் போய் கேட்கலாம். அவங்க வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு எந்த அங்கன்வாடி மையம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படி தான் போயிட்டு போனேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card, bank passbook. Bank passbook பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ப பேங்க்காக இருக்கணும். எக்ஸாம்பிள் வந்து Indian bank, Indian Overseas, Canara bank, State Bank, இந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்காக இருக்கணும். ப்ரைவேட் பேங்க் இப்போ T M B, City Union Bank, Bank of Baroda இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்ஸு. அந்த மாதிரி பேங்க் பாஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு மூணு கேட்பாங்க. நம்ம அப்படி எழுதி போட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், எப்பப்போ காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிகினிங் எனக்கு அப்படி தான் வந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் மாதம் ஒரு தடுப்பூசி போடுவாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் மாதம் ஒரு தடுப்பூசி போடுவாங்க. ஃபஸ்ட்டு அஞ்சாம் மாதம் வந்து எனக்கு நாலாயிரம் வந்தது. அதுக்கப்புறம் ஏழாம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் வந்தது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இடையிலே அந்த பரிசு பெட்டகமெல்லாம் கொடுத்துருப்பாங்க. எனக்கு அப்படி கொடுக்கல, டெலிவரி ஆஃப்டர் தான் கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹார்லிக்ஸ் பாட்டில், அதுக்கப்புறம் ஒரு பேரிச்சம் பாட்டில், அதுக்கப்புறம் கொஞ்சம் டேப்லெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆயுர்வேதிக் மாதிரி இருக்கிற அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் டவல் ஒன்று, ஒயிட் கலர் டவல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒரு சிலருக்கு வருது, அகெயின் வந்து வர்றதில்ல. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்காவது வந்து பார்த்தீங்கன்னா நாலா அஞ்சாம் மாதம், ஸோ ஏழாம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் நாலாயிரம் வந்தது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆஃப்டர் கூட ஒரு பேமெண்ட் கூட வரல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் நர்ஸ் கையில் கேட்டாலுமே அவங்க என்ன அவங்கக்கிட்ட கிடைக்கிற பதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்களாங்க எடுத்து சாப்பிட்றோம், எங்கள் அக்கௌண்ட்டுக்கா வருது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தானே வருது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவாங்க. பட் ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் புஷ் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுக்க ஆரம்பிங்க. இல்லைன்னா அதனால கூட டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது தகவல் சொல்லணும் அப்படின்னா தயவுசெஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பணம் வந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.